Kadhalikka Neramillai படத்தை யார் யார் பார்க்க போகலாம்? இந்த கல்யாணம் பண்ண போகிறவங்க, நிச்சயதார்த்தத்துக்கு போகிறவங்க, அப்புறம் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, கல்யாணம் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் தயவு செய்து அந்த படத்துக்கு ஜோடியோடு போயிடாதீங்க. காதலிக்க நேரமில்லை கிருத்திகா உதயநிதிக்குள்ளே இப்பேற்பட்ட ஒரு டேலண்டா சார். பார்த்தீங்கன்னா தமிழ் படம் மாதிரியே தெரியாது, அது ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு எடுத்திருக்காங்க. அது படத்தோட ஆரம்பத்தில் உங்களுக்கு புரியாது, கிளைமேக்ஸில் போய் நீங்கள் பார்க்கும்போது தான் அந்த வினய் கல்யாணத்துக்காக அந்த மேடையில் நிற்கிறப்ப தான் எந்த லெவலுக்கு யோசிச்சிருக்காங்கன்றது தெரியும். தகராறான ஒரு சப்ஜெக்டு, ஒரு சப்ஜெக்ட் இல்லை, உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட சப்ஜெக்டு. ஆனால் அதை தைரியமாக எடுத்து பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். ஜெயம் ரவியை அந்த சாஃப்ட் கேரக்டரில் பார்க்கறது ரொம்ப நாளாச்சு, ரொம்ப நாளாச்சு. ரொம்ப எமோஷனாக, உருக்கமாக, ஆக்ஷனாக, படபடப்பாக இருந்து பார்த்து நமக்கு பழைய ரவியை கண்ணுக்கு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டாங்க. பெருசாக ஒன்றும், அதாவது நித்யா மேனனையும் ஜெயம் ரவியையும் தவிர பெரிய கேரக்டர் யோகி பாபு அப்போ போய் வந்து போகிற. ஆனால் எல்லா கேரக்டருமே நல்ல ஃபுல்ஃபில்லாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக போனதே தெரில. ஏன்னா கதை என்னன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு, ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியும். படம் பார்க்குற ஆரம்பித்த ஒரு அரை மணி நேரத்துலேயே இதுதான் கதை. பொதுவாக ஒரு படத்தில் எப்படி ஆகும்னா என்ன சஸ்பென்ஸு அப்படின்றது தான் வந்து அதை நோக்கி தான் கதையை கொண்டு போவாங்க. ஆனால் கிருத்திகா உதயநிதி இதாண்டா சஸ்பென்ஸு, ஆனால் எப்போ அந்த சஸ்பென்ஸு ஓப்பன் ஆகுன்றது அது கடைசி வரைக்கும் கொண்டு போயிருக்காங்கன்னு வைங்களேன். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இன்ஃபேக்ட் அது பெருசாக வந்து அலட்டிக்கலை, ஒரு நல்ல ஒரு ரொமான்டிக் ஃபீல் குட் மூவியாக கடைசி வரைக்கும் அதை கொண்டு போயிருக்காங்க. கான்செப்டு ஸ்பெர்மு, பசங்க, அதாவது பையனுக்கு பொண்ணு வேணும் ஆனால் புள்ள வேணாம், பொண்ணுக்கு பையன் வேணாம் ஆனால் புள்ள வேணும், இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனில் ஒரு கான்செப்டை உருவாக்கி நல்லாவே போச்சு. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃபில் என்ன பிரச்சனைனா எல்லா சீனுமே நல்லா இருக்குது, ஆனால் டீப்பாக இல்லை. உள்ள அந்த இம்பேக்ட் எப்பவுமே படம் பா இந்த மாதிரியான கொஞ்சம் கலவரமான படத்தையெல்லாம் பார்க்குறப்ப வெளியில் போகிறப்ப ஏதாச்சும் ஒரு இம்பேக்ட் உள்ளே இருக்கும். ஆனால் இது வெறுமனே படம் பார்க்க போகிறப்ப என்ன மூல அப்போ இருந்த ஒரு எந்த கூட படம் பார்த்துட்டு வெளில வரப்போ ஓகே அப்படின்ற மாதிரி தான். அது அந்த ஒரு இம்பேக்ட் அப்படின்றது வந்து எங்கேயுமே இல்லை. ஆனால் படம் நல்லா இருக்கு உண்மையிலே சார். அது ரெண்டரை மணி நேரம் போனதுல மியூசிக்கு பெருசாக அந்த இழு இழு தவிர வேறு எதுவும் பெருசாக நம்மளை வந்து இழுக்கலைன்னு வைங்களேன். மற்றபடி படம் ஓவராலாக எல்லாருமே அவங்க அவங்க கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அதுலேயே அந்த அப்பா கேரக்டரில் வரும் இல்லையா, அல்டிமேட் அப்பா கேரக்டர். இப்போது இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில், அதாவது ரொம்ப டெக்கியாக ரொம்ப அந்த டெக்னாலஜியில் இருந்து இப்போ இருக்கிற அந்த சொசைட்டிக்குள்ள எப்படி இருக்கிறாங்க ஒவ்வொருத்தவங்களும், இப்போது அதை பற்றின கதை தான். பட் அதே நேரத்தில் இந்த கதை சின்ன சின்ன இடங்கள்ல அதை இன்னும் நல்லா நம்ம அதை அதை விமர்சனம் பண்ணுற அளவுக்கு நம்மளாம் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, எடுக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும். விஜய் சேதுபதி சொல்கிற மாதிரி முட்டை போகிற கோழிக்கு தான் வழி என்னன்றது நல்லா தெரியும். பட் அதே நேரத்தில் அதை நம்ம பார்க்குறப்ப நம்மளுக்காக தானே எடுக்கிறாங்க. அந்த ஒரு சின்ன ஒரு தாக்கம் அங்கே இருந்திருந்தா கொடுத்துருக்கலாம். கொடுக்கறதுக்கு வேலையே இல்லையா அப்படின்னு இந்த தாதா படம் வந்துச்சுல்ல, தாதா படத்தோட கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு மறுபடியும் ஹீரோ ஹீரோயின் மீட் பண்ணுற மாதிரி தான் கதை. ஆனால் அதில் வந்து அதுவும் தெரிஞ்ச கதை தான். பட் அந்த இடத்துல வெளியில் வர்றப்போ பயங்கரமாக ஒரு ஃபீல் பண்ணி வருவோம் இல்லையா, இப்போ அந்த ஃபீலிங் ஆக்சுவலி அதே மாதிரி இங்கே இருந்திருந்தா சப்புன்னு முடிஞ்சிருச்சு. எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஆக்சுவலி அவனுக்கே தெரியாமல் அவன் குழந்தை திடீர்னு பத்து வயசில் வந்து கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறது பெரிய விஷயம் தானே. அது அந்த எமோஷனை எப்படி கொண்டு வந்திருக்கலாம். பட் ஆனால் யாரும் எமோஷன் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கேர் பண்ணி படம் எடுத்த மாதிரி இருந்துச்சு. பட் நல்லா இருந்துச்சு, போய் பார்க்கலாம். ஒர்த்து அந்த அளவுக்கு மொக்கையாக இருக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. பட் அதே நேரத்தில் பொக்கே கொடுக்குற அளவுக்கும் பெருசாக ஒன்றும் இல்லை. நல்லா இருக்குது. திட்டாமல் வெளியில் வந்துடலாம் படம் பார்த்துட்டு ஜாலியாக. பட் ஆனால் ஃபேமிலியோடு போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். அதே நேரத்தில் லவ் பண்ணுறவங்க போனீங்கனாலும் கஷ்டம், கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்கனாலும் கஷ்டம். இவங்கெல்லாம் போகிறப்ப கொஞ்சம் பார்த்து போங்க.